First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு பயங்கரமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்திருக்கு. அதாவது ஹவுதிக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு போர் வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேற்று நைட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய தாக்குதலை முதல் முறையாக ஏமனை நோக்கி செய்திருக்கிறது அமெரிக்கா, பிரிட்டன். ஸோ இப்போ என்ன நடந்தது, இது வந்து அந்த பிராந்தியத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு போர் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது, கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று ஏவுகணைகள் வந்து ஏமன் மேலே விழுந்திருக்கு நேற்று நைட் மட்டும். இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்த கட்டமாக இது ஒரு போர் மூலம் சூழலில் இருக்குது. ஏன்னா ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதீஸ் வந்து மீண்டும் சவால் விட்டுருக்காங்க இந்த தாக்குதலுக்கு பிறகு. அடுத்து என்ன நடக்கும், இன்றைக்கி இரவு என்ன நடக்கும் அப்படின்னே தெரியல. அதை பற்றி தான் டீட்டெயிலாக வீடியோவோடு நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் அந்த போர் தாக்குதல் வீடியோவும் நான் உங்களுக்காக போடுறேன். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒன்று போட்டிருந்தோம். என்னென்னா, அமெரிக்க போர்க்கப்பலே வந்து மீன்பிடி படகுல போய் அதோட ரேஞ்சு, அதாவது அவர்களுடைய ரடாரோட ரேஞ்சுக்கு கீழே போய் அட்டாக் பண்ணி அமெரிக்க வார்ஷிப் அது மேலே வந்து விமானங்கள் நிற்கிது, மிகப்பெரிய ஆயுதங்கள்லாம் தாங்கி இருக்கக்கூடிய அந்த போர் விமானத்தையே வந்து தாக்கி தீப்பிடிக்க வச்சிடுறாங்க. அங்கே வந்து இந்த தங்கும் இடம் மாதிரி ஒரு ஃப்ளோர் இருக்கும், சரிங்களா? அதாவது இந்த வீரர்கள், அமெரிக்க வீரர்கள் தங்குற இடம், இந்த ரூம்ஸில் இருக்கலாம். அந்த பகுதியில் அட்டாக் பண்ணதில் என்ன ஆச்சுன்னா, வரிசையாக வந்து மிகப்பெரிய ஒரு தீ ஏற்பட்டு வெறும் புகை மண்டலமாக அந்த கப்பல் காட்சியளித்தது. அவர்கள் ப கிட்டத்தட்ட பதினோரு ஏவுகணைகளை வீசியிருக்கிறார்கள் ஹவுதியிலேருந்து. அது போக ட்ரோன்னு அப்படின்னு சொல்லி அவர்களுடைய இந்த தடுப்பு ஆயுதத்தையே ஒரு குழப்பம் ஏற்படுத்தி விட்டு கிட்டத்தட்ட ஏழை அவர்கள் தடுத்து விட்டார்கள். மூன்று ராக்கெட்டுகள் வந்து அமெரிக்க வார்ஷிப் மேலே விழுந்தது. இதைத் தொடர்ந்து உடனடியாக அவர்களுக்கு இவர்கள் யூகே சேர்ந்த டைமண்ட் அப்படின்ற வார்ஷிப்பை வர வச்சு அவர்களுக்கும் த அவர்களையும் அடிச்சிட்டாங்க ஹவுதீஸு. இதில் அந்த பிரிட்டனுடைய வார்ஷிப் டைமண்டும் பாதிக்கப்பட்டுச்சு, ஹெச்எம்எஸ் டைமண்ட். ஸோ அதுவும் தீப்பிடித்து எரிந்தது. இதனால் ஆத்திரம் அடைந்த அமெரிக்கா வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம் ஆயிடுச்சு, பிரிட்டனுக்கு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. ஏன்னா உலகத்தின் நம்பர் ஒன் வல்லரசு என்று சொல்லக்கூடிய ஒரு நாடை, ஒரு சிறிய நாடு, அதுவும் அதில் உள்ள ஒரு அமைப்பு ஹவுதி என்ற அமைப்பு சாதாரண ராக்கெட்டை வச்சு அடித்து நம்ம போர்க்கப்பலை தாக்க முடியும் அப்படின்னா உலகத்துக்கே வந்து அமெரிக்கா மேலே இருக்க பயம் போயிடும் அப்படின்றது தான். தாக்குதல் எரிஞ்சது, அந்த ஒரு போட் லாஸ் அப்படின்றதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அவர்கள் தன்மானத்துக்கு மிகப்பெரிய இலக்கு. அதாவது அமெரிக்கா ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி இது இந்த இவர்களே, அதாவது ஏமன்ற ஒரு சிறிய நாட்டில் ஒரு பெரிய இதெல்லாம் இல்லாத ஒரு நாட்டை சேர்ந்தவர்களே எப்படி நம்ம கப்பலை தாக்க முடியும் அப்படின்னா ரஷ்யானால் ஒரு நிமிஷத்தில் நம்மளை அழிச்சிட முடியும் அப்படின்ற ஒரு பயம், அதுக்கப்புறம் அவமானம், இதெல்லாம் ஒன்றா சேர்ந்த உடனே இதற்கு பழி வாங்கும் விதமாக நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்கன் வார்ஷிப்லேருந்து விமானம் தாங்கிய வார்ஷிப் அங்கே வரவே வரவழைத்து இதில் வந்து மூன்று நான்கு நாடுகள் ஈடுபட்டிருக்கு. என்னென்னா ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் இன்னொரு இரண்டு மூன்று நாட்டு நாடுகள், அதாவது அமெரிக்கா வந்து ஒரு பத்து நாட்டுக்கு அறைகூவல் விட்டுச்சு, வாங்க நம்மெல்லாம் வந்து செங்கடலை பாதுகாப்போம், நம்ம கப்பல்லாம் தாக்குறாங்க, நீங்களும் உள்ளே வாங்க, உங்கள் ஆயுதத்தையும் உங்களுடைய கப்பல்களையும் அனுப்புங்க அப்படின்ட்டு இந்தியாட்ட கோரிக்கை வச்சது. ஜப்பானு, எல்லா பிரான்ஸ், எல்லா நாடுகிட்டையும் கோரிக்கை வச்சோன்னா அந்த பத்து நாடுகள் எதுவுமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலை, பெருசாக ரெஸ்பாண்ட் பண்ணலை. அமெரிக்காவுக்கு நெருங்கிய நாடுகளாக இருந்தாலும் டென்மார்க் போன்ற நாடுகள் இதில் இறங்கியிருக்கு, கனடா கனடா இதில் இறங்கியிருக்கு. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இந்த ஆறு நாடுகள் சேர்ந்து ஹவுதீஸ் மேலே, ஹவுதீஸ் நிலை மீது, அதாவது ஏமனுடைய தலைநகரத்தில் கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு ராக்கெட்டுகளை வீசியிருக்கிறாங்க. இது வந்து அங்கே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம், ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் ஹவுதீஸ் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க கப்பல்கள் மேலே. ஆனால் ஹவுதீஸ் மே மேலேயோ ஹவுதீஸ் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு அமெரிக்கா. ஆனால் ஏமனுக்குள்ளே, ஏமன் தலைநகரத்தில் தாக்குதல் நடத்தினதில்லை. இப்படி ஏமன் மீது சரமாரியாக எழுபத்தி இரண்டு ராக்கெட்டுகளை வீசி இருக்கிறது அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் போர்க்கப்பல்கள். இதில் ஆஸ்திரேலியாவும் சேர்ந்துருக்கு, கனடாவும் சேர்ந்துருக்கு, எல்லாரும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. ஸோ அடித்தது அந்த காட்சிகளை போடுற நீங்கள் பாருங்கள். இது வந்து நள்ளிரவில் வந்து ஏமன் மக்களோட தூக்கத்தை கெடுத்திருக்கு. தொடர் தாக்குதல், எல்லாமே பயந்துட்டாங்க. இது அங்கே உள்ளவங்க வந்து வீடியோவாக வந்து தங்களுடைய ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணது எல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இது போன்ற செங்கடலில் வரக்கூடிய கப்பலை தாக்குனா ஏமனில் உள்ள ஹவுதீஸ் நிலை அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஏமனில் தலைநகரிலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
இது பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து உடனடியாக சற்று முன்னர் வந்து ஹவுதிகளுடைய தலைவர் யாயா அப்படின்றவர் வந்து உடனடியாக ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான விஷயத்தை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவான விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இஸ்ரேலை இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பல், இஸ்ரேலேருந்து வரக்கூடிய கப்பலை மட்டும்தான் தாக்கணுன்றது தான் எங்களோட குறிக்கோள், அதை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அராஜகம் செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணி இது மாதிரி வந்து அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இறங்குறது வந்து மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல். இதைத்தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் வேறு யாரையுமே தாக்கலை, நீங்கள் இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பலை தான் நாங்கள் தாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க தரப்புலேருந்து. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லியிருக்காருன்னா, இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும், அது எந்த நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் நிலையை தாக்குவதற்கு எங்கிருந்து ஏவுகணை வருதோ, அது கப்பல்லேருந்து வந்தாலும் எந்த நாட்டிலேருந்து வந்தாலும் அந்த நிலைகள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஹவுதிஸ் வந்து ஆவேசமாக ஹவுது ஹவுதிஸோடைய தலைவர் வந்து பேசியிருக்காரு. இது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது இதோட முடியும் அப்படின்னு இல்லாமல் தொடர் தாக்குதல் காரணமாக அமெரிக்க கப்பலே தாக்கப்பட்டதுனாலையும் அவர்கள் பதில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் இல்லாமல் இப்போ ஏமன் மேலே போர் தொடுத்த மாதிரி ஆயிடுச்சு அமெரிக்கா அப்படின்னு தான் இதை பார்க்குறோம். இனி வேறு நாடுகள் ஏமனுக்கு ஆதரவாக இறங்குமா? ஏற்கனவே ஈரான் தான் எல்லா ராக்கெட்டு பேலஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாமே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்ற தகவலும் இருக்குது. யாருக்கு? ஏமனுக்கும் ஹவுதிஸ்க்கும். ஸோ ஈரான் வந்து உள்ளே இறங்கி மீண்டும் அமெரிக்க போர்க்கப்பல் மீது தாக்குதல் நடத்துவதற்கோ, இல்லை பிரிட்டன் போர்க்கப்பல் மீதோ, ஆஸ்திரேலியா கப்பல்கள் மீதோ, கனடா மற்றும் டென்மார்க் கப்பல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு மீண்டும் இவர்கள் களம் இறங்கினால் இது ஒரு பெரிய வார மாற மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த முதல் முறையாக ஏமன் மீது இந்த நடந்த இந்த தாக்குதல் வந்து ஒரு பயங்கரமான தாக்குதலாக பார்க்கப்படுது. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நான் அடுத்த அப்டேட்ஸை போடுறேன். நன்றி, வணக்கம்.